கணவனும் மனைவியும் உட்கார்ந்து ஆலோசனை பண்றோம். உட்கார்ந்து ஆலோசனை பண்ணி இப்படி இப்படி செஞ்சா நல்லா இருக்கும் இல்லையா, இதை அப்படி செய்யலாம், இதை அப்படி செஞ்சா நல்லா இருக்கும், இதுக்கு என்ன காரியங்கள் இருக்கு, இதை எப்படி தெரிந்து கொள்வது, அப்படிலாம் போய் நம்ம உட்கார்ந்து ஆலோசனை பண்ணி அந்த குடும்பத்தை எப்படி நடத்தணும், பிள்ளைகளுக்கு எப்படி காரியங்களை பண்ணணும், எப்படி படிக்க வைக்கணும், எப்படி திருமண காரியங்களை செஞ்சு கொடுக்கணும். அதே போல பிசினஸ் பண்றவங்க எப்படியெல்லாம் பிசினஸ், அந்த பிசினஸ்னுடைய நுணுக்கங்கள் எப்படி இருக்கு, தொழில் நுணுக்கங்கள் எப்படி இருக்கு, அதை கண்டுபிடிச்சு அதுல என்ன தொழில் பண்ணா, எப்படி அந்த பிசினஸ் பண்ணுனா, என்ன நோக்கத்தோட செஞ்சா அந்த பிசினஸ்ல வெற்றி பெற முடியும், நல்ல லாபத்தை பார்க்க முடியும், இப்படி எல்லாம் அறிந்திருக்கிறோம் அன்புக்குரியவர்களை. அதே போல ஒரு ஊழியக்காரர் அப்படின்னா அந்த ஊழியத்தை எப்படி செய்யணும், அதை எப்படி மக்களை கொண்டு போய் சேர்க்கணும், அந்த மக்களை எப்படி ஆண்டவர்களை நடத்தணும், இப்படி எல்லாம் நம்ம அறிந்திருக்கிறோம் அன்புக்குரியவர்களை. இதெல்லாம் எதுக்காக தெரியுமா? நாம இந்த உலகத்துல அமைதியோடு வாழணும், ஆண்டவர் கொடுக்கிற கிருபையில வாழணும், ஆண்டவர் கொடுக்கிற நல்ல சுகபலத்தோடு வாழணும். அதுக்காகத்தான். இப்ப கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கடவுளை தேடுறவங்க எதுக்காக நம்ம தேடுறோம்? ஒவ்வொரு நாளும் இந்த இணைப்பிலேயோ அல்லது மற்ற இணைப்புகளிலேயோ அல்லது மற்ற நம்முடைய பங்கு பணித்தளங்களிலேயோ அல்லது தியான மையங்களிலோ அல்லது தனிப்பட்ட வாழ்க்கையிலோ நம்ம ஆண்டவரை தேடுறோம். எதுக்காக தெரியுமா? நீங்களும் நானும் பீஸ்ஃபுல்லா இருக்கணும், தெய்வ கிருபை நம்மளோட இருக்கணும், தேவனுடைய பிரசன்னம் நம்மளை வழி நடத்தணும், தேவனுடைய ஆளுகை நம்ம குடும்பத்துல இருக்கணும், நம்ம தேசத்துல வரணும். இந்த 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 நம்ம சார்ந்திருக்கிற குடும்பத்துல, நம்ம சார்ந்திருக்கிற பணித்தளத்துல, நம்ம வேலை செய்கிற இடத்துல, பிள்ளைங்க படிக்க படிக்கிற இடத்துல, பணி தொழில் செய்கிற இடத்துல, ஊழியம் செய்கிற இடத்துல மன அமைதியோடு ஊழியம் செய்யணும். ஆண்டோடைய கிருபை தங்கணும், ஆண்டோடைய கொடுக்கிற சமாதானம் நமக்குள்ள வரணும் அப்படின்னு சொல்லிதான். அப்போ இதெல்லாம் நமக்குள்ள வரணும்னு சொன்னா நம்ம செய்ய வேண்டிய காரியம் என்ன? இன்னைக்கு அதை தான் அப்பா நம்மள்ட்ட பேசுறார். வாசிப்போம். ரெண்டு பேதுரு இன்றைக்கு எடுக்கப்பட்ட முதல் வாசகம், முதல் வாசகத்துல ரெண்டு பேர் பேதுரு எழுதிய இரண்டாம் திருமுகம், அதுல முதல் அதிகாரத்துல இரண்டாவது இறைவார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது: கடவுளையும் நமது ஆண்டவராகிய இயேசுவையும் நீங்கள் அறிவதின் வாயிலாக உங்களுக்கு அருளும் நலமும் பெருகுக. திரும்ப வாசிக்கிறேன். கடவுளையும் நமது ஆண்டவராகிய இயேசுவையும் நீங்கள் அறிவதின் வாயிலாக உங்களுக்கு அருளும் நலமும் பெருகுக. பாருங்களேன், அருள்னா கிருபை, கிரேஸ், நலம், சுகமான ஒரு வாழ்க்கை, பீஸ்ஃபுல்லான ஒரு வாழ்க்கை, அமைதி நிறைந்த ஒரு வாழ்க்கை. இதுதான் இன்னைக்கு மனுஷர்கள் தேடுகிறார்கள். அவர் அமைதி வேணும், குடும்பத்துல ஒரு சமாதானம் வேணும், பீஸ்ஃபுல்லா இருக்கணும், எல்லாவற்றிலும் பீஸ்ஃபுல்லா இருக்கணும். அப்ப அது எங்க போனா அது அமைதி கிடைக்கும்? அதுக்கான வழிகளை ஆராய்ஞ்சு தேடிட்டே இருக்கிறோம். தியான மையங்கள், யோகா, இப்படி மூச்சு பயிற்சிகள், இப்படி நிறைய வழிகள் இருக்கு. இப்ப இதெல்லாம் போய் கூகுள்ல போய் சர்ச் பண்றோம், எங்கெங்க என்ன நடக்குது, யார் நடத்துறா, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, அவங்க அவங்கள்ட்ட போய் இந்த பயிற்சி எடுத்தா நமக்கு நல்ல ஆத்மாவுக்கு அமைதி கிடைக்குமா, உள்ளத்துக்கு சமாதானம் கிடைக்குமா, அப்படியெல்லாம் போய் நம்ம தேடுறோம். ஆனா பைபிள் என்ன சொல்லுகிறது, ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? நம்மை படைத்த, நம்மை உருவாக்கின, நம்முடைய உள்ளங்கைகளுக்குள்ள பொறித்து வைத்திருக்கிற, நமக்கு உயிர் மூச்சை கொடுத்த, நமக்கு காலங்கள் இல்லாத பொழுதே நமக்கென்று தாய் தந்தையை தேர்ந்தெடுத்து அந்த தாய் தந்தையின் வழியாக அவர்களுடைய கற்பத்துல நம்ம உருவாகி நமக்கு உயிர் மூச்சை கொடுத்து அவருடைய சாயலை கொடுத்து நம்மை யுகங்களுக்கு முன்பாகவே கிறிஸ்து வழியாக முன்குறித்தாரு. அந்த தேவாதி தேவனை அறிகிற அறிவிலும் நம்முடைய இரட்சகரும் நம்முடைய மீட்பரும் நமக்காக சிலுவையில சிலுவையில ரத்தம் சிந்தி ஜீவனை கொடுத்து நம் பாவங்களை சுமந்து தீர்த்தவரும் நம் நோய்களை சுமந்து கொண்டவருமான சாப கட்டுகளை முறித்து போட்டு சாத்தானை ஜெயித்தவருமான இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவில வளர வருது பாத்தீங்களா? அதுதாங்க இந்த உலகத்துல உண்மையான கிருபையும் சமாதானமும் என்று வேதம் சொல்லுகிறது. பிரைஸ் எல்லாம். விசுவாசிக்கிறவங்க மட்டும் ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். ஆமேன், அல்லேலூயா, பிரைஸ் எல்லாம், பிரைஸ் எல்லாம். அன்புக்குரியவர்களே, இப்ப இப்படிப்பட்ட நிலையில யார் அறிந்து அறிந்திருக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில ஒருவேளை காசு பணம் இல்லாம இருக்கலாம், ஒருவேளை வசதி வாய்ப்புகள் இல்லாம இருக்கலாம், ஒருவேளை சரியான வருமானம் இல்லாம இருக்கலாம், ஒருவேளை அன்புக்குரியவர்கள் சமூகத்துல பணக்காரர்களால் பெரியவர்களால் ஒதுக்கப்பட்டவர்களா இருக்கலாம், ஒருவேளை உறவினர்களால் புறந்தள்ளப்பட்டவர்களா இருக்கலாம். ஆனா அவங்களுக்குள்ள ஒண்ணே ஒண்ணு இருக்கு, என்ன தெரியுமா? நம்ம ஆண்டவரை அறிகிற அறிவு. ஆண்டவரை அறிகிற அறிவு, அதுல அவங்க வளர்ந்திருப்பாங்க, அதுல விசுவாசத்துல நிலைச்சிருப்பாங்க. அப்ப உலகத்துல நாம காண்கிற இந்த உலகத்தினால வரக்கூடிய சமாதான சந்தோஷம் அல்ல அன்புக்குரியவர்களே. ஆண்டவராகிய கடவுளையும் அவருடைய ஒரே மகனாகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்வதனால நமக்கு கிடைக்குது பாத்தீங்களா மன அமைதி, சமாதானம், ஆஹ் ஆண்டவருடைய இரக்கம், கிருபை. இதுதாங்க ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையில என்றென்றும் நித்திய நித்தியமான சமாதானத்தை மன அமைதியும் கொண்டு வரக்கூடியது. Praise the Lord, hallelujah, praise the Lord. அன்புக்குரியவர்களே, இதுதான் வேதத்துல இயேசு ஆண்டவர் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, யோவான் நற்செய்தி பதினேழாம் அதிகாரத்துல மூன்றாவது வசனத்துல இயேசு ஆண்டவர் சொன்ன வார்த்தையை பாருங்களேன். உம்முடைய ஒரே மகனாகிய தந்தையே, நீர் அனுப்பின உம்முடைய ஒரே மகனாகிய இயேசுவையும் உம்மையும் அறிகிறதே நிலை வாழ்வு அப்படின்னு சொல்றாரு. உம் பாருங்க அன்புக்குரியவர்களே, அந்த வேத வசனத்துல நான் பாக்குறேன், நான் வாசிக்கிறேன் பாருங்களேன் அந்த வசனத்தை. உண்மையான ஒரே கடவுளாகிய உம்மையும் நீர் அனுப்பின இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நிலை வாழ்வு. அங்கேயும் அந்த வசனத்துல அதுதான் சொன்னார், பேதுரு அதான் சொல்றாரு, இங்க இயேசு ஆண்டவர் அதான் சொல்றாங்க. உண்மையான ஒரே கடவுளாகிய உம்மையும் நீர் அனுப்பின ஒரே மகனாய் இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நிலை வாழ்வு. இங்க ஜீசஸ் வந்து நித்திய ஜீவனை சொல்றாரு, அங்க பேதுரு வந்து ஆண்டவருடைய கிருபையையும் சமாதானத்தையும் கொடுக்கிறார் சொல்றார்.
அப்ப அந்த உலகத்துல எது நிரந்தரம்? நாம் சேர்த்து வைத்திருக்கிற பொண்ணு, பொருளோ, பணமோ, காசோ, படிப்போ, பட்டமோ, பதவி அல்ல அன்புக்குரியவர்களா, அதல்ல. அது கொண்டு வரதெல்லாம் கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம், அற்ப சுகங்கள், அற்ப சமாதானம். ஆனால் எந்த ஒரு மனிதன் இந்த உலகத்துல இயேசுவையும் இந்த உலகத்தை படைத்த, நம்மை படைத்து உருவாக்கி உள்ளங்கைகளை பொறித்து வைத்திருக்கிற அந்த விண்ணக தந்தையையும் அவருடைய ஒரே மகனாய் இயேசு கிறிஸ்துவை அறிந்து அதுல யார் வளர்கிற வளர்ந்து பெருகுகிறார்களோ அவர்களிடத்துல காணப்படுகிற ஒரு சமாதானம் இருக்கு பாத்தீங்களாங்க. அதுதாங்க என்றென்றைக்கு நம்மை விட்டு எடுபடாத கிருபையும் சமாதானமாயிருக்கிறது. நான் உதாரணத்துக்கு ரெண்டே ரெண்டு நபரை நான் வேதத்திலிருந்து சொல்றேன் அன்புக்குரியவர்களை. ரெண்டே ரெண்டு நபரை நான் சொல்லி முடிக்கிறேன். மார்க் நற்செய்தி மார்க் நற்செய்தியில ஐந்தாவது அதிகாரத்துல அன்புக்குரியவர்களை ஒரு நபரை நம்ம பார்க்கிறோம். இருபத்தி நாலாவது வசனத்துல இருந்து நான் வாசிக்கிறேன். இயேசுவும் அவருடன் சென்றார். பெருந்திரளான மக்கள் அவரை நெருக்கி கொண்டே பின்தொடர்ந்தனர். அப்போது பன்னிரு ஆண்டுகளாய் இரத்த போக்கினால் வருந்திய பெண் ஒருவர் அங்கே இருந்தார். அவர் மருத்துவர் பலரிடம் தமக்கு உண்டானதெல்லாம் செலவழித்தும் ஒரு பயனும் அடையாமல் மிகவும் துன்பப்பட்டார். இருபத்தி ஏழாவது வசனம். அவர் இயேசுவை பற்றி கேள்விப்பட்டு மக்கள் கூட்டத்துக்கிடையில் அவருக்கு பின்னால் வந்து அவருடைய மேலுடையை தொட்டார். இந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும், நீங்க அநேக முறை படிச்சிருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, பிரசங்கத்துல திருப்பலியில கேள்விப்பட்டிருப்பீங்க, தியானத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க. அன்புக்குரியவர்களே, இந்த இடத்துல ஆண்டவர் நமக்கு சொல்லக்கூடியது என்ன தெரியுமா? அவர் இயேசுவை பற்றி கேள்விப்பட்டு அப்படின்னா இயேசுவை அவர் அறிந்து, இயேசுவின் வார்த்தைகளை அறிந்து, இயேசு எப்படிப்பட்டவர் என்று அறிந்து, இயேசு எதற்காக இந்த பூமிக்கு வந்தார் என்பதை அறிந்து கேள்விப்பட்டு, இதாங்க தேவனிடத்திலிருந்து நாம் பெறுகிற உண்மையான சமாதானம். இன்னைக்கு எல்லாரும் கோயிலுக்கு போறோம், எல்லாரும் திருப்பலிக்கு போறோம், எல்லாரும் ஜெபத்துக்கு போறோம். எத்தனை பேர் என் தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம்? பவுல் அதான் சொல்றாரு, என்னை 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 ஆட்கொண்ட தெய்வம் நான் இன்னார் என்பதை அறிந்து அப்படிங்கிறார். என்னை ஆட்கொண்டவர் யார் என்பதை நான் அறிந்திருக்கிறேன், நான் விசுவாசிக்கிற தேவன் யார் என்பதை நான் அறிந்திருக்கிறபடியெல்லாம் நான் பேசுகிறேன் என்று சொல்வார். Praise the Lord. Hallelujah. அன்புக்குரியவர்களே, இந்த நிச்சயம் எந்த ஒரு மனிதனுக்குள்ளே காணப்படுகிறதோ அவர்கள்தான் ஆண்டவரிடமிருந்து நிலையான சமாதானத்தையும் கிருபையும் பெற்றுக்கொள்ள முடியும். அன்புக்குரிய கிருபை வேணும், கிருபை கொடுங்க, கிருபை கொடுங்க, கிருபை கொடுங்க, சமாதானத்தை கொடுங்க. அன்புக்குரியவர்களை, இந்த கிருபையும் பெற்றுக்கொள்வதற்கு, இந்த சமாதானத்தை பெற்றுக்கொள்வதற்கு அதை கொடுக்கிறவர் யார் என்பதை நன்றாக அறிந்து கொள்ளும் போதுதான் அதை மிக எளிதில் அவரிடமிருந்து நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். அதனாலதான் ஏசாயா அஞ்சாம் அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம், காளை தன் உடமையாளனை அணிந்திருக்கிறது, கன்று தனக்கு தீனி போடும் இடத்தை அது அறிந்திருக்கிறது. ஆனால் என் மக்களாகிய இஸ்ராயேலோ என்னை அறியாமல் என்னை விட்டு விலகி தூரமாய் போகிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்க அன்புக்குரியவர். ஓசேயா ஆறாம் அதிகாரம் ஆறாவது வசனத்துல சொல்றார், எரிபலியோ மற்ற பலியை நான் விரும்பவில்லை, உன் கடவுளாகிய ஆண்டவரை அறிகிற அறிவையே நான் விரும்புகிறேன் என்று சொல்லி ஓசை ஆறு ஆறுல நான் வாசிக்கிறோம் அன்புக்குரியவர்கள். ஓசை நாலாம் அதிகாரம் முதல் வசனத்துல சொல்றார் அன்புக்குரியவர்களே, என் ஜனங்கள் அறிவின்மையினால் அழிந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி. பிரியமானவர்களே, இந்த உலகத்துல எந்த மக்களினங்களுக்கும் கிடைக்காத ஒரு மாபெரும் பாக்கியம் நம்முடைய கிறிஸ்தவர்களாகிய நமக்கு தான் தேவன் கொடுத்திருக்கிறார். ஏன் அப்படின்னு சொன்னா, நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் வானத்தையும் பூமியையும் படைச்ச சர்வ வல்லமையுள்ளவர் அன்புக்குரியவர். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும், அவரால் செய்யக்கூடாத அதிசயங்கள் ஒன்றுமில்லை அன்புக்குரியவர்கள். அப்படிப்பட்ட அந்த தேவாதி தேவனை அறிகிற அறிவில வளர விட்டுட்டு இன்னைக்கு பாத்தீங்கன்னா எத்தனையோ புக்கு படிக்கிறோம், எத்தனையோ படிப்பு படிக்கிறோம், பட்டய படிப்பு படிக்கிறோம், டாக்டரேட் பண்றோம், எல்லாம் நல்லது அன்புக்குரியவர்களே, நான் தவறு என்று சொல்லவில்லை. ஆனால் அதை காட்டிலும் அதையெல்லாம் கொடுத்து அதில் வளர வைத்து ஒரு சாதாரண எளிய மீனவனை இந்த உலகத்தை கலக்குகிறவர்களாக மாற்றுகிறார் என்று சொன்னால் அன்புக்குரியவர்களை, அந்த பனிரெண்டு சீடர்களை இயேசு யார் என்பதை அறிந்து கொண்டபடியினால இந்த உலகத்தை கலக்குகிறவர்களாய் மாறினார். பிரைஸ் எல்லாம் அல்லேலூயா, அல்லேலூயா. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நான் யார், நான் யார், நான் அறிந்திருக்கிற தேவன் யார், நான் விசுவாசிக்கிற தேவன் யார், நான் பிரசங்கம் பண்ற தேவன் யார், நான் வழிபடுகிற, நான் ஆராதிக்கிற தேவன் யார், எனக்கு தெரியணும். அப்பதாங்க பரலோகத்திலிருந்து வரக்கூடிய அந்த அருளையும் இரக்கத்தையும் கிருபையும் நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். பாருங்க, இந்த பனிரெண்டு ஆண்டுகளாக பெரும்பாடுல அவதிப்பட்ட அந்த பெண் அவர் யார் என்று கேள்விப்பட்டார். யார்ப்பா அந்த இயேசு? அவர் ஏன் இப்படி இல்லை, அவரை நெருக்கி ஆயிரக்கணக்கான மக்கள் போறாங்களே, என்ன நடக்குது அங்க? அப்ப சொல்லியிருப்பாங்க, இயேசு இறந்தவர்கள் எல்லாம் உயிர் பெற்று எழ செய்கிறார்ப்பா, நடக்க முடியாதவங்க எல்லாம் நடக்கிறாங்க, பேசாதவங்க எல்லாம் பேசுறாங்க, கண் தெரியாதவங்க எல்லாம் கண் பார்வை கிடைக்குது, நீ போய் ஏதாவது பண்ணு அப்படின்னு சொல்லி இருந்திருப்பாங்க. அந்த தேவனை குறித்த அறிவு இருக்கு பாத்தீங்களா, அதுதான் அன்புக்குரியவர்களை நம்முடைய வாழ்க்கையில மேன்மையை கொண்டு வருகிறது, மகிமையை கொண்டு வருகிறது. இன்னைக்கு அப்படிப்பட்டவங்களை தான் தேவன் தேடிக்கிட்டு இருக்கிறார். திருப்பாடல் முப்பத்தி மூணுல சொல்றாரு, அவர் வானத்திலிருந்து குனிந்து பார்க்கிறாராம். தன்னை தேடுகிற அறிவுள்ளவன் யாராவது உண்டோ என்று சொல்லி தேவன் வானத்திலிருந்து நம்மை குனிந்து பார்க்கிறார் என்று சொல்லி திருப்பாடல்ல எழுதப்பட்டிருக்க அன்புக்குரியவர்கள். தன்னை தேடுகிற அறிவுள்ளவன் யாராவது உண்டோ? எல்லாரும் தேடுறாங்க, எல்லாரும் தேடுறாங்க, எல்லாரும் பைபிள் வாசிக்கிறாங்க, எல்லாரும் ஜெபம் பண்றாங்க. எத்தனை பேர் என் தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்து தேடிக்கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா, பிரைஸ் எல்லாம். வெறும் வியாதிக்காக சுகத்துக்காக தேடாதீங்க, அற்புதத்துக்காக தேடாதீங்க, அதிசயம் நடக்கணும்னு தேடாதீங்க, என் வாழ்க்கையில இருக்க பிரச்சனை மாறணும்னு சொல்லி தேடாதீங்க.
நான் ஆராதிக்கிற தேவன் யார்? நான் தேடி வந்த தேவன் எப்படிப்பட்டவர்? இந்த தேவன் யார் என்று அறியாததுனாலதான் இஸ்ராயல் மக்கள் நாற்பது வருஷங்கள் பாலைவனத்துல அலைந்து திரிகிறார்கள். அவருடைய அன்பை அவங்களால உணர்ந்து கொள்ள முடியல, அவருடைய பராமரிப்பை அவங்களால உணர்ந்து கொள்ள முடியல, அவருடைய இரக்கத்தை புரிந்து கொள்ள முடியல, அவர் காண்பித்த பேரன்பை அவங்களால புரிந்து கொள்ள முடியல. முறுமுறுத்தாங்க, எதிர்த்து நின்னாங்க. அவர் சொல்றார், இருக்கின்றவராக இருக்கிறவர் நானே, உன் மூதாதையாகிய ஆபிரகாமின் கடவுள் நானே, ஈசாக்கின் கடவுள் நானே, யாக்கோப்பின் கடவுள் நானே, உன்னை மீட்க வந்திருக்கிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே என்று சொல்லுகிறார். ஆனா அந்த ஜனங்களுக்கு ஏறல மண்டையில. காரணம் என்ன தெரியுமா? அவரை அறிகிற அறிவு இல்லைங்க. இன்னைக்கும் இந்த கத்தோலிக்க திருச்சபையிலும் சரி, முழு உலகத்திலும் சரி, இந்த இந்தியாவிலும் சரி, தேவனை அறிகிற அறிவு இல்லாததுனாலதான் நான் நீங்களும் நானும் தடுமாறி கொண்டிருக்கிறோம். இந்த இந்த சாதாரண பெண்மணிக்கு தெரிஞ்சது அவர் யார், எப்படிப்பட்டவர் என்று. அவர் கேள்விப்பட்டு அவருடைய மேலுடையின் ஓரத்தை தொட்டால், தொட்ட மாத்திரத்துல நலமடைந்தால் அவளுக்கு என்ன கிடைச்சிச்சு பாருங்க அன்புக்குரியவர்கள். மார்க் அஞ்சு முப்பத்தி நாலுல சொல்றாரு, இயேசு அவரிடம், மகளே, உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று, அமைதியுடன் போ, நீ நோய் நீங்கி நலமாயிரு. அவள் தேடுகிறது அந்த வியாதி நிமித்தம் கூட இல்லைங்க, அந்த வியாதியினால அவ பட்ட வேதனை மாறணும். அந்த வியாதியினால சமூகத்துல அவளுக்கு கிடைச்ச அவப்பெயர் மாறணும், நிந்தை மாறணும். அது யார் கொடுப்பா எனக்கு? எந்த தெய்வம் எனக்கு கொடுக்கும்? அவள் கேள்விப்பட்டாள், அவள் அறிந்து கொண்டாள், இயேசு என்ற ஒரு மாமனிதர் இந்த இஸ்ரவேல் தேசத்துல அவர்கள் அந்த அறிந்தப்பட்டால என்று சொல்லி. பிரைசலா, அல்லேலூயா, பிரைசலா. அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு இந்த கிறிஸ்தவ உலகத்துல மக்களை பார்த்து ஓடுறாங்க, ஊழியக்காரங்களை பார்த்து ஓடுறோம், சாமியார்களை பார்த்து ஓடுறோம். எந்த சாமியார் நல்ல பிரசங்கம் வைப்பார், எந்த சிஸ்டர் நல்ல பிரசங்கம் வைப்பாங்க, எந்த ஊழியக்காரவங்க நல்ல செய்தி கொடுப்பாங்க. என் அன்பு சகோதரமே, ஒரு தெளிவா ஒரு ஊழியக்காரனா இருந்து சொல்றேன், எந்த ஃபாதர் சிஸ்டர்ஸ் ஊழியக்காரனை காட்டிலும் மேலான ஃபாதரும் போதகரும் குருவும் நம்மை வழிநடத்துகிறவரும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே. அவருடைய பாதத்துல உட்காருங்க அன்புக்குரியவர்களே. அவர் அருகில அறிவுல வளரணும்னா அவர் பாதத்துல உட்காருங்க, தனித்து உட்காருங்க. அப்பா என்னோட பேசுங்கன்னு சொல்லுங்க. அவர் பேசுகிற தெய்வம் பேசாத கல்லோ மண்ணோ அல்ல, ஜீவனுள்ள தேவன், வாழும் கடவுள், the living God of Jesus. அவர் வாழும் கடவுள் அன்புக்குரியவர்களே.
அவர் அறிகிற அறிவுல விட்டுட்டு உலகத்துல என்னென்னவோ போய் நம்ம அறிகிறோமே. நல்லது அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்துல வாழ்றதுக்கு அது தேவை. ஆனா அந்த வாழ்வை கொடுக்கிறவர் நீங்களும் நானும் அறிந்திராத ஒரு தெய்வம், அவர்தான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவருக்குள்ள நீங்கள் நானும் வளரும் போது நமக்கு அமைதி கிடைக்கிறது, தெளிவு கிடைக்கிறது, வேத வசனத்தை புரிந்து கொள்ளக்கூடிய ஞானம் கிடைக்கிறது, வாழ்க்கை நோக்கம் என்பதை நாம் அறிந்து கொள்ளுகிறோம் அன்புக்குரியவர்களே. இரண்டாவதாக இன்னொரு மனிதன் நான் உங்களுக்கு சொல்லிட்டு நான் ஜெபத்தோட முடிக்கிற அன்புக்குரியவர்களே. அதே மார்க் நற்செய்தி பத்தாம் அதிகாரத்துல அன்புக்குரியவர்களே நாற்பத்தி ஏழாவது வசனம் சொல்லுகிறது அன்புக்குரியவர்களே, நாசரேத்து இயேசுதான் போகிறார் என்று அவர் கேள்விப்பட்டு. பாத்தீங்களா, எரிகோ பட்டணத்துல இயேசு நடந்து போயிட்டு இருக்கிறார். திரளான மக்கள், காலடி ஓசை கேட்கிறது, பல மக்களுடைய காலடி ஓசைகள் அப்படியே திடுதிடுன்னு கேக்குது, சலசலப்புன்னு கேக்குது. கண்ணு தெரியாத பத்திமை ஒரு ஓரத்துல உட்கார்ந்துட்டு, என்னப்பா இவ்வளவு ஜனங்க போறாங்க, யாருப்பா போறது, யாராவது தலைவர்கள் போறாங்களா, இல்ல பெரிய பெரிய அதிகாரிகள் யாராவது போறாங்களா? உங்க கூட்டத்துல இருந்து ஒருத்தர் சொல்லியிருப்பாருல்ல, இயேசு போறாருப்பா அப்படின்னு சொல்லி. பிரியமானவர்களே, இந்த இயேசுவை குறித்து இவன் ஏற்கனவே கேள்விப்பட்டான், ஏற்கனவே அறிந்திருந்தான். ஆகவே தான் இயேசுதான் போகிறார் என்று கேள்விப்பட்ட உடனே அவன் கத்த ஆரம்பிக்கிறான். இந்த அறிவு தாங்க அவனுக்குள்ளே மறுவாழ்வு கொடுத்தது. இருளாய் கிடந்த அவனுடைய வாழ்க்கையை ஆண்டவர் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு ஆண்டோட பிரசன்னத்துல நீங்களும் நானும் நிற்கிறோம். இன்றைக்கு ஆண்டோட பிரசன்னத்துல நாம் நிற்கிறோம் அன்புக்குரியவர்களே. எத்தனையோ பிரச்சனைகளுக்கு விடை கிடைக்கவில்லை. ஏன் இந்த காரியம் என் வாழ்க்கையில இப்படி நடக்குது, ஏன் இந்த காரியத்துல நான் இப்படி விழுந்து கிடக்கிறேன், என்னால எந்திரிக்கவே முடியல. அன்புக்குரியவர்களே, யோவான் நற்செய்தி பதினான்காம் அதிகாரம் ஆறாவது வசனத்துல இயேசு சொல்லுகிறார், வழியும் உண்மையும் வாழ்வும் நானே. யோவான் நற்செய்தி எட்டாம் அதிகாரத்துல ஆண்டவர் இயேசு பன்னிரெண்டாவது வசனத்துல சொல்லுகிறார், உலகின் ஒளி நானே, என்னை பின் செல்லுகிறவர்கள் இருளில் ஒருபோது நடக்க மாட்டார்கள். அப்ப இதுக்கெல்லாம் இந்த சத்தியங்கள் எல்லாம் அறியணும்னு சொன்னா அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார், அவரை அறிகிற அறிவில நீங்களும் நானும் வளர்ந்து பெருகும் போது, நீங்களும் நானும் ஆர்வம் காட்டும் போது, நீங்களும் நானும் தாகமாய் இருக்கும் போது அன்புக்குரியவர்களே என்ன நடக்கும் தெரியுமா? என்ன நடக்கும் தெரியுமா அன்புக்குரியவர்களே? வேதத்துல நான் உங்களுக்கு அதை அறிமுகப்படுத்தி நான் ஜெபிக்க தயாரா இருக்கிறேன் அன்புக்குரியவர்களே. அதே ரெண்டு பேதுரு ஒன்றாம் அதிகாரத்துல அன்புக்குரியவர்களே ஐந்து ஆறு வசனங்கள் சொல்லுகிறது, ஆகையால் உங்கள் நம்பிக்கையோடு நற்பண்பும், நற்பண்போடு அறிவும், அறிவோடு தன்னடக்கம், தன்னடக்கத்தோடு மன உறுதியும், மன உறுதியோடு இறைப்பற்றும், இறைப்பற்றோடு சகோதர நேயமும், சகோதர நேயத்தோடு அன்பும் கொண்டு விளங்குமாறு முழு ஆர்வத்தோடு முயற்சி செய்யுங்கள்.
Praise the Lord. Hallelujah. இந்த தேவனை அறிகிற அறிவுல வளரணும்னா அன்புக்குரியவர்களே, மேல ஒரு வசனம் போட்டிருக்கு, நாலாவது வசனம் போட்டிருக்கு, தீய நாட்டத்தான் சீரழிந்துள்ள உலகை விட்டு விலகி ஓடி, விலகி ஓடி இறை தன்மையில் பங்கு பெறுங்கள். இதற்கென்றே கடவுள் நமக்கு உயர் மதிப்புக்குரிய மேலான வாக்குறுதிகளை தந்திருக்கிறார். அப்போ ஆண்டவர் அறிகிற அறிவுல வளரணும்னா இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சிடணும். உலகத்திலேயோடு நம்ம ஒட்டி போகக்கூடாது. அதனாலதான் பவுல் சொல்லுவார் ரோமர் பன்னெண்டாம் அதிகாரத்துல, இந்த உலகத்துக்கு ஏற்ப ஒத்த வேஷம் தெரியாதிருங்கள் அப்படிம்பாரு. சர்ச்சுக்கும் போய்க்கலாங்க, ஆராதனைக்கு போய்க்கலாம், திருப்பலிக்கு போய்க்கலாம், வீட்டுல டிவியும் பார்த்துக்கலாம், உம் ஆமால்ல, சீரியலும் பார்த்துக்கலாம், மொபைல்ல யூடியூப்ல என்னெல்லாம் வருது அதெல்லாம் பார்த்துக்கலாம். ஆனா அவரு சொல்றாரு, தீய நாட்டத்தால் சீரழிந்துள்ள உலகை விட்டு விலகி ஓடி இறைத்தன்மையில் பங்கு பெறுங்கள். இதற்கென்றே கடவுள் நமக்கு உயர் மதிப்புக்குரிய மேலான வாக்குறுதிகளை அளித்துள்ளார். பிரியமானவர்களே, இயேசு தேவனோடு பேசுவதற்காக மாலை நேரத்துல தனித்திருந்து ஜெபித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அதிகாலையில எழுந்து தேவனோடு இருக்கும்படி, தேவனை அறியும்படி, தேவனோடு பேசும்படி அவர் அதிகாலையில தனிமையிலே போய் ஒரு இடத்துல ஜெபித்து கொண்டிருந்தார் என்று சொல்லி மார்க் ஒண்ணு முப்பத்தஞ்சுல வாசிக்கிறோம். லூக்கா ஆறு பன்னெண்டுல வாசிக்கிறோம். இரவெல்லாம் தேவனோடு விழித்திருந்து அவர் ஜெபித்தார் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்க அன்புக்குரியவர்களே. காரணம் என்ன தெரியுமா? காரணம் என்ன தெரியுமா? இந்த உலகத்தை விட்டு ஒதுங்கி இந்த உலகத்தினுடைய மனிதர்களோடு வாழ்கிற இந்த உலகத்துக்குரிய வாழ்க்கை விட்டு தேவனோடு இருக்கும்படி, தேவனை அறிந்து கொள்ளும்படி, தேவன் நமக்காக வைத்திருக்கிற திட்டங்களை தெரிந்து கொள்ளும்படி அன்புக்குரியவர்களே, அவரோடு தனித்திருக்கிற அனுபவத்தை பெற்றுக் கொள்ளுங்கள் அன்புக்குரியவர்களே. அவரோடு உறவாடுகிற நேரத்தை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். லூக்கா பத்து நாம பத்து நாற்பத்தி ரெண்டுல வாசிக்கிற அன்புக்குரியவர்களை, மரியாள் ஆண்டவருடைய பாதத்துல அமர்ந்து அவர் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தபடினால அந்த மரியாளை பார்த்து ஆண்டவர் சொல்றா, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை பெற்றுக்கொண்டால் அது அவளிடமிருந்து எடுக்கப்படாது என்று சொல்லி. Praise the Lord. Hallelujah, hallelujah. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, நாம் தேடுகிற மன அமைதியும், நாம் தேடுகிற சமாதானமும், நாம் தேடுகிற சுகமான வாழ்க்கையும் நலமான வாழ்க்கையும் பெற வேண்டும் என்று சொன்னால் முதலாவது தேவனை தேடுங்க. இதுதான் மலை பிரசங்கத்துல இயேசுப்பா சொன்னாங்க ஆறு முப்பத்தி மூணுல, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், பிறகு அனைத்தும் சேர்த்து உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொல்லி. அல்லேலூயா, பிரைஸ் the Lord, praise the Lord. அன்புக்குரியவர்களை, தேவனை அறிகிற அறிவிலே நாம் வளர்ந்து கொண்டிருக்கிறோமா? அல்லது எத்தனையோ பட்டங்களை வாங்கி வாங்கி வீட்டுல மாட்டி வச்சிருக்கிறோம், ஸ்டார்களை மாட்டி வச்சிருக்கிறோம், அவார்டா மாட்டி வச்சிருக்கிறோம், சில்லா மாட்டி வச்சிருக்கிறோம். நல்லது அன்புக்குரியவர்களை. ஆனா அதெல்லாம் கொடுத்த தேவனை அறிகிற அறிவில நாம் எப்படி வளர்ந்திருக்கிறோம்?
நான் ஒரு முறை ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பாக மும்பையில ஊழியத்துக்கு போயிருந்தேன். ஒரு ரெண்டு மூணு நாள் மீட்டிங்காக போயிருந்தோம். அப்போ முதல் நாள் ஃபாஸ்டிங் ப்ரேயர் முடிச்சுட்டு நான் ஆல்ரை விட்டு கீழே இறங்கி வரும்போது நல்ல ஒரு படித்த ஒரு ரிச்சான ஒரு மனிதர் அவர் வந்து கேட்டார், பிரதர் என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் அவங்கள பார்த்து ஸ்மைலா ஒரு சிரிப்பு சிரிச்சேன். இல்லை பிரதர் சும்மா சொல்லுங்க அப்படின்னு. இல்லை பிரதர் நான் படிக்கல, எனக்கு பத்தாம் கிளாஸ். அப்ப அந்த மனிதர் சொன்னார், நான் உங்க முன்னாடி தோத்துட்டேன் பிரதர் அப்படின்னார். ஏன் அப்படின்னு சொல்றீங்க என்ன? இல்ல நான் அவர் படிச்ச படிப்பெல்லாம் சொல்லிட்டே இருந்தார். இவ்வளவு படிச்சும் இந்த வேதத்தை என்னால் அறிந்து கொள்ள முடியவில்லை. மூணு தலைமுறைக்கு என்கிட்ட சொத்து இருக்கு பிரதர், ஆடம்பரமான வாழ்க்கை, ஆனா உங்க முன்னாடி நான் தோத்துட்டேன் அப்படின்னு சொன்னார். பிரியமானவர்களே, தேவனை அறிகிற அறிவில நான் வளரும் போது ராஜாக்களுக்கு மத்தியில, பிரபுக்களுக்கு மத்தியில, உயர்குடியினர்களுக்கு மத்தியில உங்களையும் என்னையும் தேவன் நிறுத்துவார். ஆமென். பிரைஸ் எல்லாம் அல்லேலூயா. ஜெபிக்கலாமா? ஒரு நிமிஷம் ஜெபிக்கலாமா? கண்களை மூடி நாம் எல்லாரும் அப்படியே இருக்கிற இடத்துல முடிந்தவங்க முழங்கால் போட்டுக் கொள்ளுங்க, முடிந்தவங்க முழங்கால் போட்டுக் கொள்ளுங்க. நம்ம ஒரு நிமிடம் ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, இந்த உலகத்துல எப்படியெல்லாம் சம்பாதிக்கணும்னு நான் அறிஞ்சு வச்சிருக்கிறேன்ப்பா, என்னெல்லாம் படிக்கணும்னு சொல்லி நான் அறிஞ்சிருக்கிறேன், எப்படியெல்லாம் வீட்டை கட்டி வாழணும்னு சொல்லி நான் அறிஞ்சிருக்கிறேன், எப்படியெல்லாம் இந்த உலகத்துல ஆடம்பரமா ராயலா வாழணும்னு சொல்லி நான் அறிஞ்சிருக்கிறேன், ஆண்டவரே எப்படியெல்லாம் மரியாதையோட வாழணும்னு நான் அறிஞ்சிருக்கிறேன் ஆண்டவரே, ஆனா எப்படியெல்லாம் பணம் சம்பாதிக்கணும்னு நான் அறிஞ்சிருக்கிறேன், ஆனா உங்களை குறித்த வாழ்வு கொடுக்கிற, நிலை வாழ்வை கொடுக்கிற, நான் விரும்புகிற உண்மையான சமாதானத்தை கொடுக்கிற, நலமான வாழ்க்கையை கொடுக்கிற, உங்க இரக்கத்தை கொடுக்கிற, அப்பா கிருபையை கொடுத்து வாழ வைக்கிற உங்களை அறிகிற அறிவுல நான் ஆண்டவரே பின்தங்கி போனேன் சுவாமி. ஆண்டவரே ஒரு விசை என்னை மன்னிங்க இயேசுவே, உங்க ரத்தத்தால ஒரு விசை என்னை கழுவுங்க, என்னை பரிசுத்தப்படுத்துங்கப்பா ஆண்டவரே. அப்பா பேதுரு படிப்பறிவு இல்லாதவர் சுவாமி, ஆனால் ஆண்டவர் இந்த திருச்சபைக்கு அவரை தலைவராய் மாற்றினீங்களே தகப்பனே. அப்பா நீ உன்னை மனிதர்களை பிடிப்பவன் ஆக்குவேன் என்று சொல்லி தகப்பனே மனிதர்களை பிடிப்பவர்களாய் அவர்களை மாற்றினீங்களே தகப்பனே. படிப்பறிவில்லாத பனிரெண்டு சீடர்களை கொண்டு இந்த உலகத்தை கலக்குகிற காரியத்தை செய்தீரே தகப்பனே. ஆண்டவரே இந்த உலக படிப்பெல்லாம் மேன்மையெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஆண்டவரே எல்லாவற்றையும் கொடுத்து மேன்மைப்படுத்தி எல்லா காரியத்திலும் எங்களை உயர்ந்த நிலையில வைக்கிறவர் நீங்க தானேப்பா. உங்களை அறிகிற அறிவு இந்த வேதத்தின் வழியா, இந்த இறைவார்த்தையின் வழியா ஆண்டவரே திருச்சபை கற்பித்து சத்திக்கிற ஆண்டவரே அப்பா அப்பா கற்பித்து கொடுக்கிற சத்தியங்களின் வழியாக நாங்கள் அறிந்து புரிந்து தகப்பனே அப்பா உம்மை ஆதாயமாக்கி கொண்டு ஆண்டவரே நாங்கள் ஆதாயமாக்கின உம்மை மற்றவர்களுக்கு அறிவிக்கக்கூடிய நான் ஆராதிக்கிற இயேசு யார் என்பதை அறிந்து ஆண்டவரே மன உறுதியோடு ஆண்டவரே அறிவிக்கக்கூடிய அறிவையும் ஞானத்தையும் எங்களுக்கு இந்த நேரத்துல நீ கொடுக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே.
ஆவியானவரே, எல்லாருக்குள்ள உங்க வல்லமை கடந்து வரட்டும் தகப்பனே. உலகங்களால் மறைக்கப்பட்டிருக்கிற கண்கள் ஆண்டவரே, உலக செல்வங்களால், உலக உலக செல்வங்களால், மன கவலைகளினால் ஆண்டவரே, மன பாரங்களினால், குடிவெறியினால், களியாட்டத்தினால் ஆண்டவரே உம்மை அறிய முடியாதபடி மறைக்கப்பட்டிருக்கிற எல்லா கண்களும் இயேசுவின் நாமத்துல திறக்கப்பட வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே, ஸ்தோத்தரிக்கிறையா ஆண்டவரே. அப்பா, இந்த உலகத்துல எங்களை மனம் அடிவாக்குகிற, உலக பெருமையில எங்களை தள்ளுகிற, உலக செல்வத்துல எங்களை கொண்டு போய் சேர்க்கிற எல்லா விதமான பிசாசனுடைய போராட்டங்களும் இப்பொழுது இயேசுவின் நாமத்துல விலகும்படி ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா நன்றி, அப்பா நன்றி ஆண்டவரே, நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம். ஏசாயாவுடைய கண்கள் ஆண்டவரே உன்னதமான அரியணையில வீற்றிருக்கிற உம்மை கண்டு கொண்டதை போல ஆண்டவரே எங்களுடைய கண்களும் ஆண்டவர் உம்மை காணக்கூடிய கிருபையை தாரும் ஆண்டவரே. அப்பா யோவான் உம்மை அறிந்து கொண்டது போல, இதோ திருமுழுக்கு யோவான் சொன்னாரு, இதோ உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று சொல்லி உம்மை அறிகிற அறிவில திருமுழுக்கு யோவான் வளர்ந்தது போல ஆண்டவரே நாங்களும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து யார் என்கிற அறிவில நாங்கள் வளர்ந்த ஆண்டவரே அப்பா அந்த உலகை படைத்த உம்மையும் உம்முடைய ஒரே மகனாகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து நிலை வாழ்வுக்குரியவர்களா, நித்திய ஜீவனை பற்றி கொள்கிறவர்களா தகப்பனை ஸ்தோத்திரிக்கிறையா. நாங்கள் விரும்புகிற மன அமைதி சமாதானத்தை நாங்கள் ஆண்டவரை பெற்றுக் கொள்கிறவர்களா எங்களை ஒவ்வொருவரை நீர் மாற்றும்படி ஒப்புக் கொடுக்கிறோம். ஆவியானவரே, இன்றைக்கு எல்லாருடைய மனக்கண்களும் திறக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினால. உம்மை அறிகிற அறிவில வளரக்கூடிய ஆண்டவரே, அந்த வளர்ச்சிக்கு தடையா இருக்கிற எல்லா விதமான போராட்டங்கள், பாவங்கள், பலவீனங்கள், இச்சைகள், ஆம் தகப்பனே, கண்களின் இச்சைகள், கண்களின் ஆட்டங்கள், உடல் காரியங்கள் தகப்பனே, குடிவெறி, களியாட்டம் தகப்பனே, பண ஆசை, பொருள் ஆசை தகப்பனே, உலகத்தினுடைய மேட்டிமைகள் அத்தனையும் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில விலகட்டும் தகப்பனே. என் ஒப்பற்ற செல்வம் இயேசு கிறிஸ்து, அவரை அறிகிறதின் வழியாக இந்த உலகத்தில் எனக்கு ஆதாயமான அனைத்தையும் நான் குப்பை என தூக்கி எறிகிறேன் என்று சொல்லி பவுல் தூக்கி எறிந்ததை போல இந்த உலகத்தில எங்களுக்கு எதுவெல்லாம் ஆதாயம் இருக்கிறதோ ஆண்டவரே அதையெல்லாம் உன் பொருட்டு நாங்கள் குப்பையாக தூக்கி எறிந்து விட்டு ஆண்டவரே உரிமை சொத்தாகிய உம்மை நாங்கள் ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படி இப்பொழுது தேவ மகிமை, தேவ பிரசன்னம், பரலோகத்தினுடைய மகிமை, பரலோக ஞானம், பரலோக அறிவு தெளிவு இப்பொழுது இயேசுவின் நாமத்துல ஒவ்வொருவருக்குள் உண்டாகும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். ரீமானா சந்தரல ரிபிக்கிறா ஒரிபாபா ரிஷகராதர பலரிபிக்கிறபி ரந்தனக்கரா தீர பலரிஷந்தர பரிபிக்கிறபா. நன்றி ஆவியானவரே, உங்க வல்லமை இப்பொழுது ஒவ்வொருவர் மேல இறங்கி கொண்டிருப்பதற்காக ஸ்தோத்திரம். Thank you master, thank you Jesus, thank you Holy Ghost. நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன் அப்பா. இன்னும் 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 அறிந்து, இன்னும் அறிந்து, இன்னும் புரிந்து ஆண்டவரே, இன்னும் உமக்குள் ஒன்றாக உமக்குள் வாழ்ந்திட ஆண்டவரே அப்பா உம்மை போல இந்த உலகத்துல வெளிச்சம் கொடுக்கிறவர்களா ஆண்டவரே, மலை மேல் இருக்கிற பட்டணங்களா ஒவ்வொருவரையும் இந்த நேரத்துல நீர் மாற்றிக் கொண்டிருப்பதற்காக ஸ்தோத்திரம். Thank you அப்பா, உமக்கு நன்றி. ஹல்லேலூயா, அல்லேலூயா. இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே, இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே. பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம் பிரசன்னம்.